கண்ணன் வருவான்னு நினைக்க வேணாம், கண்ணன் ஏற்கனவே நம்மக்கிட்ட தான் இருக்கான். ஓகேவா? இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். Thirukurral Thirukurral நம்ம படிச்சுட்ருக்கோம் தொடர்ச்சியாக. நூற்றி பதினைந்தாவது அதிகாரம் வந்துட்டோம் தெரியுமா? அலர் அறிவுறுத்தல். அலர் எழ ஆர் உயிர் நிற்கும் அதனை பலர் அறியார் பாக்கியத்தால். ஊரார் அலர் தூற்றுவதாலேயே என்னுயிர் அழியாமல் இருக்கிறது. என் பாக்கியத்தால் அதை யாரும் அறியாமல் இருக்கின்றனர். மலர் அன்ன கண்ணால் அருமை அறியாது அலர் எமக்கு ஈந்தது இவ்வூர். மலர் விழியாலான என் காதலியின் பெருமை அறியாமல் இந்த ஊர் அலர் தூற்றுகிறது. உறா அதோ ஊர் அறிந்த கௌவை அதனை பெறா அது பெற்று அன்ன நீர்த்து. ஊரார் அறியும்படி அலர் எழ வேண்டும். அப்போதுதான் அவளை அடையாத போதும் அடைந்ததைப் போன்று இன்பம் உண்டாகிறது. கவ்வையால் கவ்விது காமம் கவ்வையால் கவ்விது காமம் அது இன்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து தவ்வென்னும் தன்மை இழந்து. அலரினால் காதல் வளர்கிறது. இல்லையென்றால் காதல் வளர்ச்சி பெறாமல் குன்றி போயிருக்கும். களி தொறும் கள் உண்டல் வேட்டு அற்றால் காமம் வெளிப்படும் தோறும் இனிது. காதல் அவரால் வெளிப்பட வெளிப்பட இனிமை தருவது. குடியன் கள்ளைக் குடித்து மயங்க மயங்க அந்த கள்ளையே விரும்புவதைப் போன்றதாகும். கண்டது மன்னும் ஒரு நாள் அலர் மன்னும் திங்களைப் பாம்பு கொண்டு அற்று. நான் காதலரை கண்டதோ ஒரு நாள், அதனால் ஏற்பட்ட அலரோ நிலவை பாம்பு விழுங்கிய செய்தி போல் எங்கும் பரவிவிட்டது. ஊரவர் கவ்வை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய். காமநோய் என்னும் இந்த பயிர் ஊரார் தூற்றும் அலரை எருவாகவும் தாயின் கடுமையான சொல்லை தண்ணீராகவும் கொண்டு வளர்ச்சியடைகிறது. நெய்யால் எரி நுது நுதுப்பேம் நெய்யால் எரி எரி நுதுப்பேம் நுதுப்பேம் என்று அற்றால் கவ்வையால் காமம் நுதுப்பேம் எனல். ஊரார் அலரால் நாம் காமத்தை அடக்குவோம் என்று நினைப்பது நெய்யால் தீயை அழிப்போம் என்று எண்ணுவதைப் போன்றதாகும். அலர் நாண ஒல்வதோ அலர் நாண ஒல்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர் நாண நீந்தக் கடை பலர் நாண நீந்தக் கடை. அன்று உன்னை பிரியேன் அஞ்ச வேண்டாம் என்று கூறியவர் பலரும் நாணும்படி இன்று என்னை விட்டுப் பிரிந்த பின் அலருக்கு நாண முடியுமா? தாம் வேண்டி நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கௌவை எடுக்கும் இவ்வூர். நான் விரும்புகின்ற அலரை இந்த ஊரார் எடுத்து கூறுகின்றனர். ஆகவே நான் உடன்போக்கை விரும்பினால் காதலரும் அதற்கு உடன்படுவர். நன்றி, வணக்கம்.